மதுரை மேலூர் அருகே உள்ள மகிபாலன்பட்டி கிராமத்தில் மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு வகையான மீன்களை பிடித்து மகிழ்ந்தனர். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கலந்து கொண்டு இந்த திருவிழாவில் மீன்களை பிடித்து மகிழ்ந்தனர். இதில் கெண்டை மீன்கள், விரால் மீன்கள், ஜிலேபி மீன்கள் போன்ற பல வகையான மீன்களை பிடித்து வீட்டிற்கு எடுத்துச் சென்றனர். இதில் ஆண்கள் மட்டுமல்லாது பெண்களும் இறங்கி மீன் பிடித்து மகிழ்ந்தனர்.
அப்படியே குத்திட்டு போடா, இன்னும் குத்திட்டு போடா, அப்படியே குத்திட்டு போடா.
நீ எதுக்கு அங்கிட்டே ஓடிக்க? எல்லாத்துக்குரிய அந்த பையனை பிடிச்சி அது பத்து கிலோ இருக்குமா?
அந்த பையனையும் போடுப்பா, அதையும் போடுப்பா, அதையும் போடுப்பா. தம்பி இருப்பா, ட்ரெஸ்ஸில் அடிச்சிடும். அப்படியே போடுங்க அண்ணா. என்ன குறுக்க போகாதானே, போடுங்க போடுங்க. அப்படி தூக்கணும்.